இதனுடைய சிறப்பம்சங்களை நாங்கள் பார்க்க போனால் இதில் முதலாவது நாங்கள் சொல்லலாம், இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில், எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
ஆ
ஆனால் அப்படி எல்லா three-wheeler இப்போ முச்சக்கர வண்டி வர்றது நேரடி இறக்குமதி, இந்தியாவிலேருந்து நேரடியாக இறக்குமதி செய்யப்படுகின்றன.
ஓகே, நேரடி இறக்குமதி இறக்குமதி
ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வந்து புத்தகம் வந்து மேட் இன் இந்தியான்னு தான் வரும்.
இந்த நம்பர்
உங்களுடைய குறைந்த தவணை கட்டணம் ஆரம்ப டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் இருநூத்தி அஞ்சு சிசியில் தான் முன்ன வந்திருந்தது.
வந்திருந்தது
இப்போ வாரது எல்லாமே இருநூத்தி முப்பத்தி ஆறு சிசியில் தான் வருது.
இருநூற்றி முப்பத்தாறு சிசி. ஓகே,
இந்த பாக்ஸ் சவுண்ட் எல்லாம் இதிலே செட் பண்ணி தந்துருக்கிறாங்க. அதனால சவுண்டு வரும்.
என்ன சிலருக்கு நாங்களாம் வந்து மேனுவலாக தட்ட வேண்டி போயிடும். இது வந்து அப்படியே இருக்குது.
மேனுவலாக என்ன சொன்னால் பின்னுக்கு சில ஆட்கள் பாக்ஸ் செட் பண்ணுவாங்க.
பின் பாக்ஸ் செட் பண்ணி
இப்போ பின்னுக்கும் செட் பண்ணலாம், முன்னுக்கும் இவங்க பாக்ஸை செட் பண்ணி இதில் போட்டுக்கொள்ளலாம்.
தண்டிக்கொள்ளலாம், போட்டுக்கொள்ளலாம்.
இல்லை ஃபோனை சார்ஜ் போட்டு ஃபோனை இதில் வச்சுக்கொள்ளலாம்.
ஆ கீழே சார்ஜ் போடுறதும் இருக்கு. என்ன சார்ஜ் போடுறது இருக்குது.
வச்சு இல்லை ஃபோன் சார்ஜ் போடுறதும் இருக்குது. கீழே எக்ஸ்ட்ரா வீலும் ஃபிட் பண்ணியிருக்குது. அடுத்து ஜெக் இருக்குது, எக்ஸ்ட்ராவாக ஜெக்கும் இருக்குது.
ஓகே, ஜேக்கம் இருக்குன்னு ஜேக்கம் இருக்கு
இதுக்கு ஃப்ரீ ஆஃபர் நாங்கள் அந்த டூல்ஸ் எல்லாம் கொடுப்போம் கட்டாயமாக.
கொடுப்பீங்களா? ஓகே ஓகே
ஓ இங்கே பாருங்கன்னா டோர் வந்து திறக்கக்கூடியதாக மெட்டலில் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இது வந்து சேஃப்டி மாடல்.
ஓகே, சேஃப்டியாக இருக்கும்.
இப்போ இப்போ இதுதான் மேம்படுத்தப்பட்ட இன்ஜின், இருநூத்தி முப்பத்தாறு சிசினுடைய இன்ஜின்.
சிசி இன்ஜின். ஓகே, அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலி கணக்கு நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் இலுப்பையடி சந்திலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் யாழ்ப்பாணம் பக்கம் போனோம்னா ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ள தான் அந்த இடத்துல நிற்கிறோம். அது வந்து டேவிட் பீரிஸ் மோட்டோ கம்பெனியில் தான் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தோம்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு காணொலி பார்த்துக்கலாம். வந்து இங்கே வந்து அஞ்சு வருஷத்துக்கு பிறகு புதுசாக வந்து ஆட்டோ வந்து வந்திருக்குது. அந்த காணொலி ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாங்கள் உள்ள போய் என்ன தெளிவான விளக்கங்கள் அண்டே சும்மா நம்மளை கழிச்ச வீடியோ எல்லாம் போட்டிருப்போம். இந்த இப்போ உள்ள போய் தெளிவான விளக்கங்கள், லீசிங் வசதி என்ன மாதிரி இருக்கும், எவ்வளோ நாங்கள் புக் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேமெண்ட் கட்டி புக் பண்ணணும், அந்த இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கொள்ள போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் ஸ்டைலை பார்த்தோம்னா ஏற்கனவே அந்த பழைய மாடல் மாதிரி தான் இருக்குது. சில சில மாற்றங்கள் உள்ள இருக்குது. அதில் போய் என்ன மாதிரி என்றால் தெளிவாக கேட்டு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள போகிறோம். கிட்டத்தட்ட இது வந்து பத்தொன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் வரைக்கும் போகுது. அதில் புக்கிங் இதெல்லாம் சேர்த்து இருபது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் போகுதுன்னு சொல்லியிருந்தேன். இதில் போய் உள்ள கேட்டுக்கொள்ள போகிறோம். ஃபுல்லாக வந்து சகல டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கேட்டு சொல்லிக்கொள்ள போகிறோம். நீங்களும் யாரும் புக் பண்ண இருந்தால் வந்து நீங்களும் வந்து இங்கே வந்து ஜியம் புக் பண்ணிக்கொள்ளலாம். நான் ஃபோன் நம்பர் எல்லாம் கேட்டு போட்டுக்கொள்கிறேன். மற்ற காலைக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ வீடியோ கொடுப்போம். ஓகே, நாங்கள் இப்போ ஷோரூமில் வந்துட்டு எங்களை மேனேஜர் நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, டேவிட் பீரிஸ் கம்பெனி பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம் வணக்கம். எங்களோட டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி வந்து யாழ்ப்பாணம் பிரான்ச் இங்கே இருக்குது. David Peiris motor company private limited. இதில் வந்து இலுப்பையடி சந்தியில் நம்பர் சிக்ஸ்டி ஒன் பலாலி ரோட்டில் தான் எங்களோட பிரான்ச் இருக்குது.
ஓகே,
இங்கே நாங்கள் வந்து இப்போ போன பதினாலாம் தேதி வந்து இலங்கையில் புதிதாக மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்ட Bajaj ஆரி என்ற தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய திரு முச்சக்கர வண்டியை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம்.
ம்
இந்த முச்சக்கர வண்டி சம்பந்தமாக ஒரு சில என்ன விளக்கம், அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன என்றதை நாங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். இதில் உண்மையாக சொல்ல போனால் இது வந்து ஐந்து வருடங்களுக்கு பிறகு கோவிட் நைன்டீனுக்கு கோவிட் நைன்டீனுக்கு பிறகு இறக்குமதி தடை விதிக்கப்பட்டிருந்தது.
அஞ்சு வருஷத்துக்கு போய் வந்திருக்கேன்.
அந்த இறக்குமதி தடைக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை அரசாங்கத்தினால இறக்குமதி தளர்த்தப்பட்ட பிறகு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற Bajaj ஆரி என்ற புதிய முச்சக்கர வண்டி. இதனுடைய சிறப்பம்சங்களை நாங்கள் பார்க்க போனால் இதில் முதலாவது நாங்கள் சொல்லலாம், இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில், எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
ஆ
அதை தவிர பிஎஸ் சிக்ஸ் என்ற இந்தியன் பாரத் ஸ்டாண்டர்ட் அடிப்படையில் பிஎஸ் சிக்ஸ் என்ற முறையில் வந்து அது வந்து எமிஷன் ஸ்டாண்டர்ட், அதாவது ஸோ இது உங்களுக்கு தெரியும், எல்லா வாகனங்களுக்கும் எமிஷன் ஸ்டாண்டர்ட் நாங்கள் வந்து கட்டாயமாக உறுதிப்படுத்தணும்.
ஆ ஓகே ம்
அதில் பிஎஸ் சிக்ஸ் என்ற ஸ்டாண்டர்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த பிஎஸ் சிக்ஸ் என்ற ஸ்டாண்டர்டில் இந்தியாவில் இப்போ மேனுஃபேக்சரிங் நடந்து கொண்டு உற்பத்தி எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆ நடந்துருக்கு.
இதில் ஒரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால், இது வந்து சுற்றாடலுக்கு பொல்யூஷன் பண்ணக்கூடிய புகை வெளியேற்றத்தை தடுக்கும். அதாவது குறைந்த அளவான, அதாவது பெரிய உள்ள பாதிப்பு ஏற்படுத்தப்படாது.
ஆ தடை. ஓகே ஓகே பாதிப்பு ஏற்படுத்தாது. ஓகே,
அப்போ தக காலத்தை காலம் சிறந்த எமிஷன் ஸ்டாண்டர்ட்லுடைய வாகனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும்.
பத்து நேச்சரு கொஞ்சம் இதாக இருக்கும் என்ன
ஓ அதாவது சுற்றாடலுக்கு பாதிப்பை குறைக்கக்கூடியது விதம்.
குறைக்கும்.
அதுதான் அந்த எமிஷன் அண்டு நாங்கள் எமிஷன் செக்அப் செய்ய போக்கல இந்த மாதிரி வாகனங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு எமிஷன் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
ம்
அதனால தான் இந்தியாவிலேருந்து Bajaj ஆட்டோ ஆட்டோமொபைல்னால ஆட்டோ நிறுவனத்தினால இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. மற்றபடி ஃபீச்சர்ஸை நாங்கள் பார்த்த போனால் இது பெட்ரோல் வேலை செய்யும், பெட்ரோலில் தான் இது அடிக்கிறது. பெட்ரோல் லிட்டருக்கு வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் வேலை செய்யும்.
பெட்ரோல் முப்பது வரைக்கும் இருக்குது. இப்போ ஒரு ஹைவேல போகிறோம்னா என்ன மாதிரி இருக்கு?
அதை விட கூட தான் தரும் கட்டாயமாக.
கொஞ்சம் கூட தரும். ஓகே
அதை சிட்டி உள்ளுக்கு ஓடுறதுன்னு சொன்னால் இருபத்தெட்டுலேருந்து முப்பது வரைக்கும். அது நீங்கள் லாங் ட்ரிப் போடுவீங்கன்னு சொன்னால் அதை விட கூட தான் பெட்ரோல் தரக்கூடியதாக இருக்கும்.
ஓகே கூட. மற்ற இதில் முக்கியமான ஒரு கேள்வி என்னென்றால், இப்போ சில பேர் சொல்கிற இந்த வாகனம் இறக்குமதி சரி, நாங்கள் அசம்பிள் பண்ணி விற்கிறேன்னு சொல்றாங்க. இது என்ன அசம்பிள் இல்லை அப்படியே இறக்குமதி செய்யப்பட்டதா?
ஓ அப்படியான ஒரு கருத்து இருந்தது. இது வந்து ஸ்ரீலங்கன் அசம்பிள்னு சொல்லி இப்போ நாங்கள் ஸ்ரீலங்கன் அசம்பிள் செய்யப்பட்ட வாகனம் கொடுத்துருந்தோம். அதே முச்சக்கர வண்டியில் மோட்டார் சைக்கிள் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
மோட்டர் சைக்கிள் கொடுத்து.
அது வந்து லோக்கல் வேல்யூ அடிஷன்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி எல்லா three-wheeler இப்போ முச்சக்கர வண்டி வர்றது நேரடி இறக்குமதி, இந்தியாவிலேருந்து நேரடியாக இறக்குமதி செய்யப்படுங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வந்து புத்தகம் வந்து மேட் இன் இந்தியான்னு தான் வரும்.
ஓகே, நேரடி இறக்குமதி இறக்குமதி இந்த நம்பர்.
ஓ
ஓகே, நாங்கள் முதல்ல இருந்து பார்த்தோம் என்றால் இப்போ இந்த சில பழைய ஆட்டோக்கள் பார்த்தோம்னா இதுல எல்லாம் பிரிச்சிருக்குமே, இது வந்து அப்படி ஃபுல்லாக வரும் என்ன
ஓ இது ஃபுல்லாக ஃபுல் அந்த வின் ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் வின் ஸ்க்ரீன், அதாவது வியூவருக்கு வந்து தெளிவாக தெரியக்கூடிய பாதை வந்து தெளிவாக தெரியக்கூடிய விதத்தில் இருக்கும்.
ஃபுல் இதாக இருக்கும்.
அதே நேரத்தில் முன்னுக்கு இருக்க ஷேப்பை நாங்கள் பார்த்தோம்னா முன்ன வந்து அதே ஷேப்பில் தான் ஆறு என்ற தொழில்நுட்பத்தில் ரியர் இன்ஜின் என்ற தொழில்நுட்பத்தில் இந்த வந்து கொண்டிருக்கின்றது.
அதே ஷேப் தான் இருக்கு வந்துருக்கு. ஓகே, இதெல்லாம் கலஜன் தானே?
இந்த சிக்னல் லைட்டுகள் எல்லாம் சேம். இதெல்லாம் எல்லாம் எல்லாம் ஒன்று
எல்லாம் கலஜன். ஓகே, நீங்கள் பார்த்தோம்னா முன் வீல் வீல் வந்து அப்படி அந்த முதல் செட்டப்ல அதே செட்டப்ல தான் வந்து இருக்கேன்.
அதே செட்டப் தான்.
ஓகே
பின்னுக்கு நீங்கள் பார்க்கலாம், பின்னால் சீட்டுகள்லேருந்து டேஷ்போர்ட்லேருந்து மாற்றப்பட்டிருக்கின்றது. இப்போ சீட்டெல்லாம் சீட்டெல்லாம் மோடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் டேஷ்போர்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் டேஷ்போர்டு டிஜிட்டலில் வந்து டேஷ்போர்ட் இப்போ வந்து கொண்டு இருக்குது.
ஆ ஓகே
இதில் வந்து உங்களுக்கு அதில் வந்து ஃபியூவல் மீட்டர் இருக்குது, அடுத்தது நியூட்ரல் லைட்டு பத்து, இன்ஜின் செக் லைட் இருக்குது.
ஆ டேஷ்போர்டு ஓகே
அதே போல் இது ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல் என்னன்னால கட்டாயமாக இது வந்து இன்ஜினில் எதுன்னு என்ன ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இதில் காட்டிக்கொள்ளும்.
காட்டிக்கொள்ளும்.
அப்போ எங்களுக்கு இதை வந்து சிற சிறந்த முறையில் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் ஓடோமீட்டர்ஸ் இருக்குது, அண்ட் எவ்வளோ கிலோமீட்டர் நாங்கள் ஓடுறோம் என்றதை பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓகே காட்டிக்கொள்ளும் என்ன.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் தான் நாங்கள் கீ இன்சர்ட் பண்ணுறது.
ஓகே
இந்த கீழே நாங்கள் நியூட்ரல் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபியூவல் எல்லாம் காட்டுகின்றது.
ஆ எல்லாம் காட்டுது.
Okay
fuel check light, அதாவது நியூட்ரல் காட்டுது, இன்ஜின் லைட் காட்டுது, பேட்டரி லைட் காட்டுது.
ஓகே
அப்போ இதில் வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன்னால இதில் எல்லாம் காட்டக்கூடியதாக சிறப்பம்சத்தோட தான் இதில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே பண்ணியிருக்கிறாங்க.
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, கீயை ஒருக்கா திருப்பினாலே ஸ்டார்ட் வந்துடும் என்ன?
இது வந்து இந்த முறையில் தான் இருக்குது. கீ அந்த இன்ஜெக்ஷன் முறையில் தான் இந்த கீயை திருப்பினாலே ஸ்டார்ட் வரக்கூடியதாக இருக்கும்.
ஓகே ஓகே, ஸ்டார்ட் வரக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே,
இல்லை சவுண்ட் டைம் நீங்கள் பார்க்கலாம்.
நல்ல நல்ல ஒரு சவுண்ட் இல்லை என்ன? ஓகே, அந்த கீயை போட்டோன்னா அந்த இன்ஜின் அந்த லைட் எல்லாம் நின்றுமே
நின்றுடும். ஏன்னா இப்போ இன்ஜினில் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் தான் அந்த இன்ஜின் லைட் காட்டி கொண்டு இருக்கும்.
காட்டி கொண்டிருக்கும். ஓகே,
அப்போ மற்றபடி இதில் நியூட்ரல் மட்டும்தான் காட்டுது, ஃபியூவல் காட்டுது. ஃபியூவல் லோவாக, அதாவது லோ லெவலில் இருக்கிறனால தான் இந்த ஃபியூவல் காட்டி கொண்டிருக்கு. இதே ஃபியூவல் ஃபுல்லாக அடிச்சோன்னா இந்த ஃபியூவல் ரிசர்வ் காட்டாது.
காட்டி கொண்டிருக்கு ஃபுல்லாக ரிசர்வ்ல இருக்கு.
இப்போ ரிசர்வ்ல இருக்கிறனால காட்டி கொண்டு இருக்குது.
ஓகே, மற்ற இது வந்து எத்தனை சிசி
இது வரைக்கும் நான் சொல்றதுக்கு இருந்தேன். இது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் இருநூத்தி அஞ்சு சிசியில் தான் முன்ன வந்திருந்தது.
வந்திருந்தது?
இப்போ வாரது எல்லாமே இருநூத்தி முப்பத்தி ஆறு சிசியில் தான் வருது.
இருநூற்றி முப்பத்தாறு சிசி. ஓகே ஓகே,
அதுவும் ஒரு சிறப்பு அம்சம். இதில் இன்ஜின் பவர் வந்து கூடி இருக்குது.
பவர் கூட இருக்கு, நல்லா பிக்கப்பாக இருக்கும்.
அப்போ இது வந்து ஒரு நல்ல பிக்கப் ஒன்று இருக்கும் வாகனத்துக்கு கட்டாயமாக.
ஓகே,
இன்ஜின் பவர் கூட இப்போ நாங்கள் மேட்டு மேட்டு நில பகுதிகள் எல்லாம் இந்த வாகனம் ஓடணும்னு சொன்னால் எந்த ஒரு தயக்கமின்றி இந்த ரேஸ் பண்ணாலே ஒட்டோவாக நாங்கள் வந்து மேட்டு நிலங்களுக்கு போகக்கூடியதாக இருக்கும்.
நல்ல கொண்டு போகலாம், ரேஸ் பண்ணி கொண்டு போகலாம். முதல் முதல் இருந்த வகை கொஞ்சம் கொஞ்சம் இதாக போகக்கூடிய மாதிரி இருக்கு.
பவர் கூட, அப்போ பவர் கொஞ்சம் கூட வேலை செய்யும். இப்போ சிலவங்கள இருக்கும் பவர் கூட என்னனால இதை பெட்ரோல் வேலை செய்கிற தன்மை குறையுமாண்டு, இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் முறை என்னன்னால பெட்ரோலும் நல்ல வேலை செய்யும்.
ம், நல்ல வேலை செய்யும். ஓகே, அதாவது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வரைக்கும் போகும் என்ன?
இப்போ நான் லாங் ட்ரிப் போகிறேன்னா கட்டாயமாக அந்த மாதிரி ஃபியூவல் எஃபிஷியன்சியை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஃபியூவல் மைலேஜ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிட்டிக்குள்ளே ஓடுறேன்னு சொன்னால் கொஞ்சம் ஃபியூவல் வந்து குறைவாக தான் வேலை செய்யும்.
குறை குறைவாக தான் இருக்கும். ஓகே, நீங்களை பார்த்தோம் என்றால் இதெல்லாம் கியர் இருக்கு என்ன?
இதில் இதில் தான் இந்த சேஞ்சஸ் இருக்குது. மேனுவல் சேஞ்சஸ் வந்து நாலு கியர் சேஞ்சஸ் இருக்குது.
ஓகே
முதலாவது மேலால் நாங்கள் ஆப்ரேட் பண்ணுறது, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது.
ஓகே, மேலே திருப்பணும், மிச்சம் கீழே கீழே திருப்பணும், எடுத்துக்கொள்ளலாம்.
நியூட்ரல் இதில் எடுத்துக்கொள்ளலாம்.
மற்ற வந்து இதில் வந்து இதெல்லாம் இருக்கு என்ன?
இதில் பாக்ஸ் இருக்குது. இதில் வந்து இப்போ நீங்கள் பாக்ஸ் ஏதாவது செட் பண்ணணும்னா ரேடியோ ஏதாவது செட் பண்ணணும், இதில் ரேடியோ செட் பண்ணி கொள்ளலாம்.
பாக்ஸ் இருக்கு.
இந்த பாக்ஸ் சவுண்ட் எல்லாம் இதிலே செட் பண்ணி தந்துருக்கிறாங்க.
ஓகே,
அதனால சவுண்டு வரும்.
அது என்ன சிலதுக்கு நாங்களாம் வந்து மேனுவலாக தட்ட வேண்டி போயிடும். இது வந்து அப்படியே இருக்குது.
மேனுவலாக என்ன சொன்னால் பின்னுக்கு சில ஆட்கள் பாக்ஸ் செட் பண்ணுவாங்க.
பின் பாக்ஸ் செட் பண்ணி
இப்போ பின்னுக்கும் செட் பண்ணலாம், முன்னுக்கும் இவங்க பாக்ஸை செட் பண்ணி இதில் போட்டுக்கொள்ளலாம்.
தண்டி கொள்ளலாம், போட்டுக்கொள்ளலாம். மற்ற வந்து இப்போ நாங்கள் ஒரு மேப் பார்த்து ஓடுறோம்டா இதில் வந்து ஒரு ஃபோனை வச்சுட்டு
ஃபோனை வச்சுட்டு நாங்கள் இதில் நேரடியாகவே பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கலாம். இது வந்து அதுக்கு அந்த விதத்தில் செஞ்சுருக்கிறாங்க.
ஓடிக்கொள்ளலாம். ஓகே,
நார்மலாகவே இதில் ஃபோனை சார்ஜ் போட்டு ஃபோனை இதில் வச்சுக்கொள்ளலாம்.
ஆ கீழே சார்ஜ் போடுறதும் இருக்கு என்ன?
வச்சு இதில் ஃபோன் சார்ஜ் போடுறதும் இருக்குது.
சார்ஜ் போடுறது இருக்குது. அதை விட வந்து இங்காலே வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது, நான் வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
அதுலேயும் வைக்கலாம் ஃபோன். அதே போல் கெபின் இதில் தேவையான டாக்குமெண்ட்டுகள் வைக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆ இதுலேயும் இருக்கு. இப்போ நாங்கள் இன்சூரன்ஸ் டேக்ஸ் இதில் வைக்கிறேன்டா
நாங்கள் நான் அதை திறந்து காட்டணும் உங்களுக்கு.
அது வந்து நாங்கள் இன்சூரன்ஸ் டேக்ஸை வச்சுட்டு மூடிட்டு போகலாம் என்ன?
ஓ கட்டாயமாக.
ஓகே, அந்த முதல் இருந்த ஃபீச்சர்ஸ் பார்க்க இது வந்து ஃபீச்சர்ஸ் கூட தான் வந்திருக்கேன்.
முன்னும் இதே போல் இருந்தது. ஆனால் இப்போ டேஷ்போர்ட் பண்ணால் அதை முன்னதை விட கொஞ்சம் டிசைனிங்காக மோடிஃபை பண்ணிருக்காங்க.
கொஞ்சம் இதாக வந்திருக்குமா?
இந்த பக்கமும் ஏதாவது நாங்கள் டாக்குமெண்ட்டை ஃபோன் ஹோல்டர் வைக்கணும்னா ஃபோனை வச்சுக்கொள்ளலாம். இல்லை சின்ன சின்ன சாமான்கள் வைக்கணும்னா வச்சுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம், வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, அப்படியே பார்த்தோம்னா கீழே ரிவர்ஸ் கியர் அதில் வரும் என்ன?
ரிவர்ஸ் கியர் இருக்குது. இந்த பக்கம் தான் ரிவர்ஸ் கியர் இருக்குது. அப்போ இதை வந்து ரிவர்ஸுக்கு ரோட் பண்ணால் நாங்கள் போட்டு ரிவர்ஸ் பண்ணலாம். ஆனால் பிரேக் இந்த பக்கம்.
ஓகே,
அதே போல் ஹேண்ட் பிரேக் வந்து இந்த பக்கம் வலது பக்கம் இருக்குது.
இந்த பக்கம் ஹேண்ட் பிரேக் இருக்குது. மற்ற வந்து இப்போ கிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, இது கிக்கரும் நாங்கள் யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த பக்கம் கிக்கரும் இருக்குது.
ஓகே ஓகே கிளம்பி
அடுத்த சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டுக்கு இப்போ நாங்கள் சாதாரண இந்த சீட்டை பின்னுக்கு இதுக்கு தேவையான இது வச்சுருக்காங்க. லே இலகுவாக வந்து இதை மேலே தூக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஆ தூக்கக்கூடிய மாதிரி. ஓகே ஓகே ஜாக்கும் இருக்காங்க, ஜாக்கும் இருக்கு
இல்லை எக்ஸ்ட்ரா வீலும் ஃபிட் பண்ணியிருக்குது. அடுத்த ஜெக் இருக்குது, எக்ஸ்ட்ராவாக ஜெக்கம் இருக்குது. இதுக்கு ஃப்ரீ ஆஃபர் நாங்கள் அந்த டூல்ஸ் எல்லாம் கொடுப்போம் கட்டாயமாக.
கொடுப்பீங்களா? ஓகே ஓகே.
ஓ,
இதை வந்து எக்ஸ்ட்ரா இதுக்கு இருக்கிறதுல ஒரு அவசரத்துக்கு நாங்கள் டப்புன்னு கரெக்டாக ஜாக்கும் இருக்கிறதா சேஞ்ச் பண்ணலாம்.
சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது பேட்டரிக்கு வந்து தண்ணி படாத விதத்தில் பேட்டரி கவரும் போட்டிருக்கு. இந்த பக்கம் நீங்கள் பேட்டரி கவர் பாரு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்குது.
இஞ்சாலையும் இருக்குது. ஓகே, ஓடேக்கையும் தண்ணி தெறிக்காமல் இருக்கு வேணே, தெறிக்காமல் இருக்கும்.
ஓ,
ஓகே, அப்படியே ஆ லொக் பண்ணி கொள்ளலாம்.
இதை வேணுமென்னா நீங்கள் லொக் பண்ணியும் கொள்ளலாம். இப்போ இதில் லொக்கர் இருக்குது, இந்த பக்கம் லொக்கையும் போட்டுக்கொள்ளலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு
அப்போ அது ஒரு சேஃப்டியாக இருக்கும் என்ன?
சேஃப்டியாக இந்த லொக் போடுறது அந்த அந்த இந்த பக்கத்தில் தான் லொக் போடுறதுக்கான இது இருக்குது.
ஆ ஓகே, லொக்கா போட்டு நாங்கள் இது பண்ணிக்கொள்ளலாம்.
லொக்கம் போட்டுக்கொள்ளலாம்.
ஓகே, அப்படியே எங்கால பார்த்தோம்னா பேக்கில் வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க,
அப்புறம் இந்த பக்கம் இதில் கட்டாயமாக முன்னதை வந்த திருவிழா விட இதில் கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் கூட இருக்குது.
நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
இதில் கால், அதாவது காலை நாங்கள் நீட்டி வைக்கக்கூடிய விதத்துலையும் இருந்தது. முன்ன இருக்க திருவிழா விட அதை விட கொஞ்சம் நல்லா மாடிஃபை பண்ணியிருக்காங்க.
இதாக இருக்கும்.
அதே நேரத்தில் இங்கிட்டு பாருங்கன்னா டோர் வந்து திறக்கக்கூடியதாக மெட்டலில் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இது வந்து சேஃப்டி மாடல்.
ஓகே, சேஃப்டியாக இருக்கும்.
இப்போ சேஃப்டியாக இருக்கும் டோர்.
இப்போ வந்து நாங்கள் முந்தைய வந்து இது ஓப்பனாக இருந்தது, சின்ன பிள்ளை ஃபாஸ்ட்டாக இறங்கி ஓடி இருந்தது.
சின்ன பிள்ளைகளை வந்து முன்ன ஓப்பனாக இருந்தது.
இப்போ லொக்கண்டதில் பிரச்சனை இல்லை.
இது வந்து சேஃப்டி மாடல். அந்த பக்கம் டோர் திறக்க இயலாது. அது வந்து அதாவது கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி வலது பக்கம் கொடுக்குறது அவ்வளோ சேஃப்டி இல்லாது.
இங்கே ஸ்ரீலங்காவில் திறந்து தரக்கூடாது. நாங்கள் ரோட்டில் அந்த ரோட் பக்கம் இறங்கிடுவோம், தண்ணிடுவோம்.
கட்டாயமாக ஓ
ஓகே ஓகே. பின்னால் வந்து நாங்கள் இதை பாக்ஸ்கள் ஃபிட் பண்ணுறாலும் செய்து கொள்ளலாம் தானே.
செஞ்சு கொள்ளலாமோ, தாராளமாக ஸ்பேஸ் இருக்குது.
மற்ற வந்து இந்த ரெண்டு கரையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓங்க,
இப்படி நாங்கள் பின்பக்கம் போய் பார்த்தோம் என்றால் இந்த சைடில் தான் பெட்ரோல் இது வரும் என்ன?
இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கு, இந்த பக்கம் தான் பெட்ரோல் அடிக்கிறதுக்கான இது இருக்குது.
ஓகே,
நார்மலாகவே கீழே ஹேண்டில் பண்ணிவிட்டு பெட்ரோல் டேங்க் இருக்குது, பெட்ரோல் மூடி இருக்குது.
ஹேண்டில்
அப்போ இதில் இருந்து நாங்கள் பெட்ரோல் அடித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சைடில் அடிச்சு கொள்ளலாம். மற்ற வந்து இது என்ன இந்த இருக்கு வந்து?
அதில் வந்து இப்போ அந்த இது மட்டும் இது இந்தியாவிலேருந்து நேரடியான இறக்குமதி செய்யப்படுகிறதுனால இந்தியாவில் உற்பத்தி செய்த அதே ப்ராடக்ட் தான் இங்கேயும் வந்திருக்குது. அப்போ இங்கே எந்த ஒரு மோடிஃபிகேஷனும் இல்லைன்றதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம்.
ஆ okay
இது வந்து இந்தியாவில் வந்து உங்களுக்கு சில சிலிண்டரில் கேஸில் ஓடுற வாகனங்கள் இருக்குது.
okay okay
அப்போ திருவிழா அங்கேயும் இப்போ கேஸில் ஓடிக்கொண்டிருக்குது. இப்போ அந்த கேஸ் இங்கே இல்லை.
ah okay.
அதனால் அவங்க அந்த இந்தியாவில் உற்பத்தி செஞ்சப்பட்ட அதே ப்ராடக்டை தான் இங்கேயும் அனுப்பியிருக்கிறாங்க.
அப்படியே அந்த ஒரேடியாக பார்ட்ஸ் போட்டு பண்ணாங்க, அப்படியே வருது.
ஓ ஓ
இதில் வந்து இந்த வயசானாக்கள் பிடிச்சி ஏறக்கூடிய மாதிரி வந்து இதுகள் இருக்குன்னு பிடிச்சு கொண்டு வரலாம்.
பிடிச்சிக்கணும் போகலாம்.
ஓகே, அப்படி பின்னால் போவோம். பின்னால் இன்ஜினுக்கு வந்து வந்தால்
நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பின் இந்த டோரை பாருங்கள். டோர் வந்து இப்போ இது வந்து இன்ஜின் வந்து எப்பயுமே கூலாக இருக்கணுமென்றதுக்காக இந்த டோர் செஞ்சுருக்கிறாங்க.
நல்ல இதாக செஞ்சுருக்கேன்.
அப்போ இது வந்து நாங்கள் முன்ன வந்த திருவிழாவில் ஓரளவுக்கு தான் இருந்தது.
ம்
இப்போ வென்டிலேஷன் வந்து கொஞ்சம் கூட கிடைக்கும், காற்று வந்து கூட கிடைக்கும்.
கூட கிடைக்கும்.
அப்போது ஆட்டோ இது வந்து கூலாகிக்கொண்டே இருக்கும், இன்ஜின் கூலாகிக்கொண்டே இருக்கும்.
ஓகே ஓகே
இப்போ இதுதான் மேம்படுத்தப்பட்ட இன்ஜின் இருநூத்தி முப்பத்தாறு சிசினுடைய இன்ஜின்.
சிசி இன்ஜின். ஓகே,
இப்போ இந்த பக்கம் தான் இந்த கெஜெட் இருக்குது. நான் சொன்ன ஃபியூவல் இன்ஜெக்ஷன் கெஜெட் இந்த கெஜெட் தான் நல்லது.
இந்த கஜெட் அதான் இருக்குது. ஓகே, இப்போ இங்கால பார்த்தோம்னா பெட்ரோல் டேங்க் இருக்குன்னு.
அந்த பக்கம் பெட்ரோல் டேங்க் இருக்குது.
டேங்க் எவ்வளோ கெப்பாசிட்டி வரும்?
இதில் எட்டு லிட்டர் வரைக்கும் பெட்ரோல் அடிக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, எட்டு லிட்டர் வரைக்கும் அடிக்கக்கூடிய. ஓகே, ஓகே, இப்படி நாங்கள் இதெல்லாம் இப்போ நாங்கள் இப்போ மொடிஃபை பண்ணலாம். அது ஒரு முக்கியமான கேள்வி. சில பேர் வந்து ஆட்டோ வாங்கிட்டு மொடிஃபை பண்ணிவிடலாம். இதுக்கெல்லாம் அந்த பாக்ஸ் எல்லாம் போட்டு மொடிஃபை பண்ணுறது தானே, அதில் என்ன மாதிரி
இப்போ பாக்ஸுகள் அதெல்லாம் போடலாம், அதில் நோ ரெஸ்ட்ரிக்ஷன். இப்போ சாதாரண இந்த சீட்டெல்லாம் இந்த மேல் கவர் எல்லாம் ஆக்கள் வுட்டெல்லாம் மோடிஃபை பண்ணுவாங்க. அதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அவங்களுக்கு தேவையான விதத்தை மோடிஃபை பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கு வந்து நாங்கள் வாரண்டி ஒன்று கொடுக்குறோம். அதாவது இன்ஜினுக்கு மட்டும் வாரண்டி ஒன்று கொடுக்குறோம், one and half years warranty கொடுக்குறோம்.
ஒன்றரை வருஷம்
அப்படி இல்லைன்னா சொன்னால் இருபதாயிரம் கிலோமீட்டர் முதலில் எது வருதோ பார்த்து அவங்க வாரண்டி எடுத்துக்கொள்ளலாம்.
ரெண்டு
இப்போ வாரண்டின்னு வரப்போ போக்கில் கஸ்டமர் சில வேலை செஸ்ஸிலேயோ இல்லைன்னா வேறு ஏதாவது மோடிஃபிகேஷன் செஞ்சுருந்தாங்கன்னா சம்டைம் வாரண்டி கேன்சல் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ வாரண்டின்ற பொறுத்தவரையில் அவங்க வந்து வாகனம் மெயின்டைன் பண்ணணும்.
ஆ ஓகே
கம்பெனியுடைய எங்களுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய நாங்கள் வந்து பீரியோடிக்கல் மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் அவங்க எடுத்துக்கொள்ளணும். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம்.
ஓகே
அப்போ அந்த சர்வீஸோட பீரியோடிக்கல் மெயின்டெனன்ஸ் சர்வீஸும் எடுத்துக்கொள்ளணும். அப்படி எடுத்து தொடர்ந்து ஒரே இடத்துல சர்வீஸ் போடுறது இல்லாட்டி எங்களுக்கு அதிகாரம் பெற்ற எங்களோட Bajaj முக டீலர்ஸ் இருக்கிறாங்க, சர்வீஸ் டீலர், அவங்களூடாக சர்வீஸ் போட்டு கொண்டு இருக்கணும்.
ஓகே
அப்போ அவங்களோட சர்வீஸ் ரெக்கார்டை நாங்கள்லாம் பார்த்து தான் வாரண்டி கொடுப்பாங்க.
ரெண்டு கொடுப்பீங்க.
அப்போ சில வேளையில் இவங்க மோடிஃபிகேஷன் எதுவும் செய்ய போனாங்கன்னு சொன்னாங்க, அதனால ஏதாவது பாதிப்புகள் இன்ஜினுக்கோ பாதிப்புகள் எதுவும் வர சந்தர்ப்பம் இல்லை. இருந்தாலும் செசிக்கு பாதிப்புகள் வரலாம், சில மோடிஃபை பண்ண போகல செசிக்கு பாதிப்பு வரலாம். அப்போ அப்படியான சந்தர்ப்பம் வாரண்டி வந்து கேன்சல் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும்.
அதான் இருக்கு,
அதனால இப்போ இந்த வுட்டெல்லாம் அடிக்கிறனால வாரண்டிக்கு பிரச்சனை வர போகிறது இல்லை.
பிரச்சனை வர இல்லை,
சில வேளை இன்ஜினோட சம்மந்தப்பட்ட ஏதாவது அவங்க மோடிஃபிகேஷன் செய்ய போகலன்னா வாரண்டி வந்து கேன்சல் ஆகலாம்.
செய்ய போய்க்க தான் பிரச்சனை. இப்போ நாங்கள் பெரும்பாலும் சுற்றி காட்டிட்டோம். இப்போ வந்து முக்கியமான விஷயம், இது என்ன விலை போகுது இப்போ?
இந்த விலை வந்து இப்போ இது வந்து இன்ட்ரடியூசிங் ப்ரைஸ் தான் தந்திருக்கிறாங்க கம்பெனியால் பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபா.
ஓகே
இது தவிர எங்களை வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்குது, ஆர்எம்பி பதிவு இருக்குது.
okay
ready கேஷுக்கு எடுக்கிறேன்னா ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபா.
okay
டிரான்ஸ்போ டிரான்ஸ்போர்ட் சார்ஜுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபா.
okay
transport சார்ஜுக்கு பது பத்தொம்பதாயிரத்தி எட்நூறுரூவா கட்டணும். அப்போ நாங்கள் பிரம்ப எல்லாமே சேர்த்து ஃபுல் கேஷுக்கு ஒரு கஸ்டமர் வந்து இந்த வாகனம் எடுக்கணும்னு சொன்னால் அவருக்கு இங்கே எங்களுக்கு வந்து கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து இருபது லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா கட்டணும்.
okay okay கட்டணும். இப்போ அந்த லீஸ் வசதி என்ன என்ன மாதிரி?
லீசிங் வசதியும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் லீசிங் கம்பெனிஸ் எங்களை ஆட்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு அவங்களுக்கு கஸ்டமருக்கு எந்த லீசிங் கம்பெனி பிடிச்சிருக்கோ அந்த லீசிங் கம்பெனியோட நாங்கள் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான லீசிங் வசதியை கொடுக்கலாம்.
ஓகே கொடுக்கலாம்,
அரசாங்கத்தினுடைய சென்ட்ரல் பேங்கோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி எழுபத்தஞ்சு வீதம் த்ரீ வீலருக்கு டவுன் பேமெண்ட்டாக கட்டணும். அது ஆரம்பத்தில் இருந்தது.
கட்டணுமா?
இப்போ படிப்படியாக ஒவ்வொரு லீசிங் கம்பெனி மேனேஜர்ஸ்மார்களும் எங்களோட வந்திருக்கிறாங்க. அவங்களோட ஹெட் ஆஃபீஸோட காய்ச்சி அவங்களோட லீசிங் அமௌண்ட்டை குறைக்க, அதை லீசிங் அமௌண்ட்டை கூட்டிட்டு டவுன் பேமெண்ட் கட்டுற அமௌண்ட்டை குறைக்கிற அக்ரிமெண்ட்டு வந்திருக்கிறாங்க.
ஆ ஓகே
அப்போ எங்களுக்கு தெரியும் சில சில ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் நாங்கள் காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். அப்போ அவங்களுடைய குறைந்த தவணை கட்டணம் ஆரம்ப டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே
ஒவ்வொரு ஃபைனான்ஸ் கம்பெனியும் இப்போ நாங்கள் காய்ச்சி அவங்களுக்கு இப்போ காசு உள்ளவங்க வந்து தேவையில்ல ஒரே நீங்கள் இதில் போட்டு தாங்கன்னு வருவாங்க.
சரி சரி
ஃபைனான்ஸ் கம்பெனி அவங்களுக்கு விருப்பமான ஃபைனான்ஸ் கம்பெனியை செலக்ட் பண்ணுவாங்க.
பிடிச்சி கொண்டு வரலாம். ஓகே
வந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் தேவையான ஃபைனான்ஸ் கம்பெனியோட காய்ச்சி நாங்கள் லீசிங் வசதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இப்போ உங்கள்ட்ட நேராக வந்து கழிச்சிட்டும் கம்பெனியை பிடிச்சி லீசிங் வசதி போய் கொள்ளலாம் தானே?
போகலாமோ கட்டாயம். இங்கே வந்தாங்கன்னா எங்களுக்கு எங்களோட இருக்கிற ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட இங்கே இருப்பாங்க ஆட்கள்.
ஓகே,
அப்போ இங்கேயே இருப்பாங்க, பிரான்ச்லேயும் இருப்பாங்க.
இருப்பாங்க.
அவங்களோட வந்து தொடர்பு கொண்டு அவங்க தேவையான லீசிங் வசதியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
தொடர்பு கொண்டு கழிச்சு பெற்றுக்கொள்ள மாதிரி கிட்டத்தட்ட கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரே நாளில் லீசிங் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
என்ன
இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொன்னால், இப்போ வாகனம் வந்து தெருவில் பொறுத்தவரை லிமிடெட் ஸ்டாக் தான் எங்களுக்கு இருக்குது.
தான்
நாங்கள் புக்கிங் ஆர்டர் அடிப்படையில் தான் நாங்கள் வாகனம் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
கொடுத்து கொண்டு.
அப்போ முதல் புக் பண்ண நாங்கள் வந்து போன மாதம் பிப்ரவரி இருபதாம் தேதியிலேருந்து புக்கிங் எடுத்துக்கொண்டிருக்கோம்.
ஓகே ஓகே, புக்கிங் இருக்குது. ஓகே
அப்போ பிப்ரவரி இருபதாம் தேதியில் புக் பண்ண கஸ்டமர்லேருந்து தான் ஆர்டர் படி நாங்கள் வாகனங்கள் ரிலீஸ் பண்ணோம். அதுவும் இந்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பிறகு தான் ஒரு குறிப்பிட்ட வாகனங்கள் ரிலீஸ் பண்ணோம். அது குறிப்பிட்ட தொகைன்னு சொன்னால் பதினஞ்சுலேருந்து இருபது வாகனங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் இருக்குது.
ஓகே இருக்குது.
இப்போ இப்போ வந்திருக்க வாகனங்கள் எல்லாமே நாங்கள் இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு தான் ரிலீஸ் பண்ணுவோம். அது பதிவுகள் வந்து கம்ப்ளீட் பண்ண பிறகு ஆரம்பி பதிவு கம் அதாவது அந்த நூற்றுக்கு நூறு வீதம் கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு நாங்கள் புத்தகத்தோட தான் வாகனத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் வச்சுருக்கிறோம்.
ஓகே ஓகே, ரிலீஸ் பண்ணி. ஓகே ஓகே, பிறகு பிறகு புக் பண்ணுறாக்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். என்ன எவ்வளோ காலம் கிட்ட எடுக்கும்?
கொஞ்சம் டைம் எடுக்கும் எங்களுக்கு. குறைஞ்சது ஒரு மாதம் ஒன்றரை மாதமாவது ஆகும் எங்களுக்கு.
எடுக்கும்.
இப்போ ஏப்ரல் இப்போ இப்போ புக் பண்ணுற இந்த டேட்டில் புக் பண்ணுறவங்களுக்கு ஏப்ரல் கடைசி வீக்காவது கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, மற்ற வந்து இப்போ இந்த விலை இருக்குல்லோ, ஒரு மாதம் கழிச்சு சில விலைகள் கூடக்கூடிய வாய்ப்பு.
விலைகள் மாறலாம். அதனால் நாங்கள் என்ன, அதாவது இப்போ புக் பண்ணி எல்லாம் பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த விலை போகும்.
ஓகே,
ஃப்யூச்சரில் அதாவது எதிர்காலத்தில் இப்போ ஏப்ரலில் கிடைக்கக்கூடிய ஸ்டாக் வந்து சில விலை விலைகள் மாறலாம். அது வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அவங்களுடைய டேக்ஸஸ் சேஞ்சஸ், அவங்களுடைய டியூட்டி சேஞ்சஸ் எதுவும் நடந்ததுன்னு சொன்னால் விலைகள் கூடும்.
அதுக்கேற்ற மாதிரி. ஓகே, கூடும்.
அப்போனா நாங்கள் ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் பேமெண்ட் எடுத்து ஐம்பதாயிரம் எடு அட்வான்ஸ் பேமெண்ட் எடுக்க போகல கஸ்டமர் சொல்லி தான் நாங்கள் எடுக்கிறோம்.
ஆ ஓகே,
விலைகள் சேஞ்ச் ஆகலாம், அது மாறலாம், குறையலாம், கூடலாம். கூடினா கூடின விலையை கட்டணும்.
இப்போ அந்த நேரம் வந்து எடுக்க இருக்கிற விலையை செலுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
குறைஞ்ச ஓ அந்த அந்த நேரம் என்ன விலை போதோ எங்களோட கம்பெனி அறிவிக்கிற என்ன விலையோ அந்த விலைக்கு தான் அது வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
எடுக்கக்கூடிய. ஓகே, மற்ற வந்து இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது?
இதில் இப்போதைக்கு எங்களுக்கு பச்சை கலரும் சிவப்பு கலரும் இருக்குது.
ஓகே,
அஞ்சாம் மாதம் ஸ்டாக்கில் வந்து எங்களுக்கு நீல கலர் ஸ்டாக் வரப்போகுது.
ஸ்டாக் வருது. ஓகே, விரும்பின கலர்ஸ் நாங்கள் தண்ணி கொள்ளலாம்.
விரும்பின கலரில் எடுக்கலாம், புக்கிங் வந்து போடலாம்.
ஓகே, மற்ற வந்து இன்னொரு முக்கியம்
விரும்பின கலருன்னு சொன்னால் இப்போ பச்சையும் சிவப்பும், அஞ்சாம் மாதத்துக்கு பிறகு நீல கலருக்கும் புக்கிங் இருக்கும்.
நீலம் எடுக்கலாம். இப்போதைக்கு வந்து பச்சையும் சிவப்பும் தான் நாங்கள் புக் பண்ணலாம்.
பச்சையும் சிவப்பு தான் இப்போதைக்கு இருக்குது, புக் பண்ணலாம்.
ஓகே, மற்ற இன்னொன்று வந்து இப்போ இந்த இந்த இருக்கிற ஷோரூமில் மட்டும்தான் எடுக்கலாம், இல்லாட்டி வேறு எங்கேயும் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா?
திருவீலரை பொறுத்தவரையில் நாங்கள் வந்து ஷோரூம் ஊடாக மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவோம். அப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்தில் ஒரே ஒரு ஷோரூம் தான் இங்கே மட்டும்தான் இருக்குது.
ஓகே, இங்கே மட்டும் தான் எடுக்கலாம்.
பலாலி ரோடு இலிப்பேடி சந்தியில் மட்டும்தான் இருக்குது.
ஓகே
அப்படி இங்கே இருக்க அதாவது வவுனியா கஸ்டமர் ஒருத்தர் எங்கே எடுக்கலாம்னு சொன்னால் அவங்க வந்து யாழ்ப்பாணத்துக்கு வரலாம். அப்படி இல்லைன்னா எங்களோட அனுராதபுரம் பிரான்ச்சுக்கு போகலாம்.
ஓகே, அதாவது வந்து வவுனியா கிளிநொச்சியில் இருக்கிற எல்லாரும் வந்து இப்போ இங்கே வந்து உங்கள்கிட்ட பதிவு செய்து தான் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இங்கே வந்து புக் பண்ணுவாங்க. ஓ
என்ன ஓகே, வேலைக்கு வந்து பதிவு செய்தால் கொஞ்சம் வேலைக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
வேலைக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த ஓர்டர்ல தான் கொடுக்குறதுனால கொஞ்சம் வேலைக்கு கொடுத்துக்கலாம்.
ஆமாம், கட்டாயமாக. அப்போ
ஓகே, மற்ற வந்து இப்போ உங்களை முற்பதிவு செய்யணும்னா இப்போ சில பேர் நேராக வேறு இல்லாமல் உங்களோட டீட்டெயில்ஸ் விசாரிக்க வேண்டாம், உங்களோட ஃபோன் நம்பர் தேடி கொண்டு போய் உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லுவீங்களா?
எந்த phone number no double seven three double four one eight double three.
Okay
என்னுடைய கவுண்டரில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ல ஃபோன் நம்பர்ஸும் இருக்குது. அந்த ஃபோன் நம்பர்ஸோட நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். இப்போ எந்த காலில் சில வேலையில் பிஸியாக இருந்து ஆன்சர் பண்ணலாம்னா எங்களோட ஸ்டாஃப் மற்ற ஸ்டாஃபோட தொடர்பு கொண்டு அவங்க நேரடியாக புக்கிங் போடுறேன்னா புக்கிங் போட்டுக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே, புக்கிங் போட்டுக்கொள். ஓகே, வந்து இப்போ ஓகே
அப்போ ஆன்லைனில் வேணுனாலும் புக்கிங் போடலாம். ஆனால் கட்டாயமாக அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பேப்பர் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண, அவங்க புக்கிங் சீட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண அவங்க சிக்னேச்சர் பண்ணுறது இங்கே வந்தே ஆகணும்.
ஆ ஓகே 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 இப்போ அந்த கால் பண்ணி கேட்டுட்டு அடுத்த நாள் வந்து இங்கே வந்து புக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆர்டர் டக்குன்னு அவங்க புக் பண்ணணும்னு சொன்னால் எங்களுக்கு கோல் ஊடாக புக் பண்ணி பேமெண்ட்டை கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு இருக்குது, அவங்க அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ஆ ஓகே சார், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஓகே. இப்போ வந்து அண்ணா அந்த ஃபோன் நம்பர் நான் கீழே ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்ள, நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணலாம். அது வந்து இப்போ இதை தவிர இப்போ உங்களோட புது bike இல்லைன்னா என்னென்ன bike இல் எடுக்கிற மாதிரி இருக்கும்?
எங்களுக்கு இப்போதைக்கு மோட்டார் சைக்கிளை பொறுத்தவரை Bajaj இல் சிடி ஹண்ட்ரட் இருக்குது, டிஸ்கவர் இருக்குது, பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி இருக்குது. அந்த பைக்கும் புக்கிங் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்.
ஓகே,
இப்போ தாராளமாக எடுக்கக்கூடிய விதத்தில் சிடி ஹண்ட்ரட் bike இருக்குது.
சிடி ஹண்ட்ரட் இருக்குது.
அது இந்த மாதம் எங்களுக்கு தேவையான bike ரிலீஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ஓகே
பல்சர் பொறுத்தவரையில் பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி வந்து புக்கிங் போட்ட கஸ்டமர் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுறோம். இப்போ நாங்கள் டிசம்பர் ஜனவரி மாதம் புக்கிங் போட்ட கஸ்டமருக்கு இந்த மாதத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட யூனிட் எங்களுக்கு வருது, அவங்களுக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ சிடி ஹண்ட்ரட் என்ன விலை போகும்?
சிடி ஹண்ட்ரட் வந்து ஆறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி அதனால பெட்ரோலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு bike என்ன?
ஓ பண்ணுறாங்க.
ஓகே. மற்ற ஏதாவது புது bike லிட்டர் எண்பது வரைக்கும் மேலே செய்யும்.
அது பெட்ரோல் வந்து லீ லீட்டருக்கு எண்பது வரைக்கும் வேலை செய்யும்.
மற்ற ஏதாவது புது பைக்கில் வர்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இது இன்னும் ஒரு அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதத்தில் கம்பெனியால் சில வேலையில் நேரடி இறக்குமதியூடாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படலாம். அது என்ன மாடல் என்று இது வரைக்கும் அறிவிக்கப்படலை.
செய்யப்படலாம். ஓகே, அறிவிக்கப்படுது. அதை வந்து அப்படியே வேற இருந்தால் நீங்கள் வேலைக்கு வந்து ஒரு அறிவிப்பாக கொடுப்பீங்க.
நாங்கள் வேலைக்கு இன்வ இன்ஃபார்ம் பண்ணுவோம், கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ஓகே
நாங்கள் எங்களோட டிஜிட்டல் மீடியாவில் போடுவோம், ஃபேஸ்புக்கில் போடுவோம், இந்தந்த மாடல் வருது, அதுக்கு தேவையான புக்கிங் எடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு கம்பெனி ஊடாக அறிவித்தல் தருவாங்க.
ஓகே ஓகே தெரிவிங்களா? இப்போ வந்து அண்ணா தேவையான விளக்கம் எல்லாம் சொல்லியிருந்தாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஓகே, நன்றி அண்ணா.
Okay, thank you thank you very much.